வாஸ்து விஷயம்லாம் யூடியூப்பில் கேட்டு எல்லாமே பல மாதிரி சொல்கிறாங்க. ஸோ யாராச்சும் ஒருத்தரை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவான்ட்டு, ஸோ நம்ம வீட்டில் உள்ளதை எப்படி மாற்றுவோன்ட்டு குருஜியை கேட்கலான் தான் அந்த முடிவு எடுத்தோம். ஆக்சுவலி இதை பார்க்குறதுன்னா லக்ஸரி, பணம் வர வரவேற்பு இதெல்லாம் இருக்குது. ஆனால் நோய் மூலியமாக தான் எங்களுக்கு ரொம்ப தாக்குச்சு. நான் வந்து மிடில் கிளாஸ் சொல்ல முடியாது. அதனால் நோய் ஏன் அப்படி வருதுன்னு இதை கேட்க கேட்க தான் அப்புறம் குருஜியை ஒய்ஃப் கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஒய்ஃப் வந்து குருஜியை ஃபாலோ பண்ணுவோம், அது ரொம்ப விளக்கம் கொடுக்குறாங்க, ஜாதகம் பிரகாரம் சொல்கிறாங்க, மேபி நம்ம ஜாதகம் சரியில்லை போட்டிருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்கன்ட்டு என்னை அனுப்புனாங்க. நவக்கிரகம்னா என்னன்னு தெரியும், நட்சத்திரமும் தெரியும், ஆனால் அது எதுக்கு பயன்படுத்தணும்னு தெரியாது. ஸோ இப்போ அவர் சொன்ன மாதிரி ஒம்பது கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கணும், எந்த இடத்துல எங்கிட்ட பாதிக்கு பாதிப்பு வந்தால் அது எப்படி நம்ம சரிப்படுத்தணும், என்ன மாதிரி உணவுகள் முறை, அது எந்த கிரகத்தை எடுத்து காட்டுது அப்படின்ட்டு குருஜி மூலியமாக இப்போ தெரிஞ்சுக்கிட்டு தான் அது மூலியமாக தான் இப்போ வீட்டை சரிப்படுத்தணும்னு இருக்கிறேன். வீட்டு பிளான்லாம் எடுத்துகிட்டு வந்தேன், நானே சரி செய்யலாம். ஆனால் இப்போ குருஜி கொடுத்த பிளான் பிரகாரப்பட்டால் ஏதோ சில இடத்துக்கு இடிக்க தான் வேணும், அது சரி செய்ய முடியாதுன்னா அது இடிச்சு தான் ஆகணும்னு குருஜி சொல்லியிருக்கிறார். ஸோ அது மூலியமாக தான் இப்போ நான் செய்ய போகிறேன்.